ஸோ அவருடைய கட்சி உட்கட்டமைப்பை முதல்ல கவனிக்கணும், அதன் பிறகு வந்து மற்ற கட்சிகளை விமர்சிக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க, ஐஆர்எஸ் எல்லாரையும் வச்சுக்கிறது தப்பு கிடையாதுங்க. அவங்களோட மூளையை எடுத்து கரெக்டாக உபயோகப்படுத்துங்கன்ற. அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாததுல அவங்கள செலவிட வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் செலவு பண்ணுற பணமும் வேஸ்ட்டு தானே, கட்சியும் வேஸ்ட்டு தானே.
மேம், இப்போ விஜய் அவர்களுக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அவர் விஜய் விஜய் வந்து இளைஞர்கள் எப்படி மேம் கையாளுறாரு? அவங்களுக்கான அரசியலை கரெக்டா முன்னெடுக்கிறாரா? அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்றாரா?
இல்லையே, அதை தான் சொல்லலைன்னு நான் சொல்கிறேன். அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இவர் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலை. இளைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன தேவை? நல்ல கல்வி, அதன் பிறகு நல்ல வேலை வாய்ப்பு, குற்றமற்ற செயல், குற்ற செயல்களில் ஈடுபடாத தன்மை, குற்ற செயல்களை தடுக்க வேண்டிய தன்மை, கரெக்டா? அதே மாதிரி வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் இருக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இளைஞர்களை வந்து அதுலேருந்து அதுலெல்லாம் தடுத்து அவங்கள வெளியில கொண்டு வந்து அவங்கள ஒரு சரியான வழியில கொண்டு போகணும்னா அந்த இளைஞர் பட்டாளம் உங்களை நம்பி வருதுன்னா அந்த இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்க அதை முன்னிறுத்தி செய்யக்கூடிய செயல்களாக எல்லாமே இருக்கணும். அது இல்லாம போச்சுன்னா அப்புறம் அது வேஸ்ட்டு தானுங்க.
ம்.